உள்நாட்டு போதை மாஃபியாக்களின் நிழல் உலக தாதாக்களின் வண்டவாளங்களை பார்த்து கொண்டிருந்த நாம் அவர்களுக்கெல்லாம் கோட்ஃபாதராயிருந்த குருநாதர் பப்லோ எஸ்கோபரின் சரித்திரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுவரை குடிசை கைத்தொழில் போல இருந்த கொக்கைன் உற்பத்தியை பெரு வணிகமாய் கொலம்பியாவில் அறிமுகப்படுத்தி ஒரு புறம்போக்கு நிலத்தையும் விடாமல் கொக்கா பயிரிட்டு மில்லியன் பில்லியன் டாலர்களில் காசு பார்த்து சலிக்கும் வரைக்குமே அதை அனுபவித்து அந்த பணத்தை பல தீவிரவாத குழுக்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் லஞ்சமாக அளித்து கொலம்பிய அரசியலில் தீர்மானிக்கும் சக்தியாக விளங்கியது ஒரு தனிநபர். அவருடைய பெயர்தான் பாப்லோ எஸ்கோபர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் உலகின் ஏழாவது பெரிய பில்லியனையார் என்று ஃபோர்ப்ஸ் சஞ்சிகை கை காட்டிய ஒரே ஒரு போதை டான் அவர். ஒரு முறை போலீஸ் துரத்தல் ஒன்றின் போது பப்லோவும் குடும்பமும் ஒரு மறைவிடத்திலிருந்து மற்றைய மறைவிடத்துக்கு ஓடுவார்கள். அப்போது பப்லோவின் மகள் அந்த கார் இருளில் கடும் குளிரில் அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருந்த போது எந்த தயக்கமுமின்றி ஒரு மில்லியன் டாலர் நோட்டு கட்டுகளை எடுத்து எரித்து அறையில் சூட்டை ஏற்படுத்தினாராம் பப்லோ. அந்த சூட்டின் கதகதப்பில் தூங்கி போனது டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ். பப்லோவின் பணபலம் எப்பேற்பட்டது என்பதற்கான ஒரு மிக எளிமையான உதாரணம் மட்டும்தான் அது. எஸ்கோபர் படித்து பல்கலைக்கழகம் சென்றவரோ அல்லது விதிவசத்தால் பாதை மாறி இப்படி ஒரு வாழ்வை தேர்ந்தெடுத்தவரோ அல்ல. வெறும் போதை கடத்தல் தான் அவருடைய தொழில். கொலம்பிய சரித்திரத்தில் எஸ்கோபர் அளவுக்கு பக்கங்களை ஆக்கிரமித்தவர்கள் வேறு யாருமே இருக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த எஸ்கோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டாகும் போது வழிப்பறி, கட்ட பஞ்சாயத்து, சைக்கிள் கடத்துதல் என்று முன்னேறியிருந்தார். பதினாறு வயதாகும் போது கார் என்ஜின்களை கடத்துவதில் கோல்டு மெடல் வாங்கும் அளவுக்கு வளர்ந்து நின்றார் பப்லோ. ஒரு தாதாவுக்கான அத்தனை நிறமும் மனமும் குணமும் பப்லோவிடம் அப்போதே துளிர்விடத் தொடங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்துக்கு பிறகு பப்லோவுக்கு வாழ்க்கையில் பெரிதாய் சாதிக்க வேண்டும் என்று ஒரு வெறி உத்வேகம் எடுத்தது. எஸ்கோபரினுடைய கவனம் கொலம்பியாவினுடைய சீதோஷ்ண நிலைமையில் அமோகமாய் வளர்ந்து கொண்டிருந்த கொக்கா தோட்டங்களில் விழுந்தது. எஸ்கோபர் ஏன் இப்படியானார், அவருடைய அம்மா யார், அப்பா யார் என்ற கேள்விகளுக்கான பதில்களை சரித்திர ஏடுகளில் இருந்து துல்லியமாக பெற முடியவில்லை. பிறவி முரடரான எஸ்கோபர் பணத்துக்காக வாழ்ந்தார். பணத்துக்காக எதுவும் செய்ய தயாராக இருந்தார். தான் வேலை பார்த்த கொக்கா தோட்டத்து முதலாளிக்காக இருபத்தைந்து வயதுக்குள் நான்கு கொலைகளை வெற்றிகரமாக அவரால் செய்ய முடிந்தது. இந்த தொழிலில் கொலைக்கு தயங்காதவன் சீக்கிரம் முன்னுக்கு வந்துவிட முடியும் என்பதுதான் உலக பொது விதி. அது உள்ளூர் கெஹல்பத்ர பத்மேவுக்கும் பொருந்தும். ஆனானப்பட்ட அண்ட சராசர தாதா எஸ்கோபருக்கும் இதே விதி பொருந்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடத்தில் ஒரு கஸ்டம்ஸ் அதிகாரி இருந்தார். ரொம்பவும் குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தார் அந்த அதிகாரி.
எஸ்கோபரின் முதலாளி லஞ்சம் கொடுக்க தயங்காத ஒருவர். எத்தனை கேட்டாலும் என்ன கேட்டாலும் அள்ளி கொடுப்பாராம். ஆனால் எஸ்கோபரினுடைய முதலாளியின் துரதிர்ஷ்டம், இந்த அதிகாரி லஞ்சம் வாங்குவதில்லை. இதனால் பல லட்சம் டாலர் மதிப்புள்ள சரக்குகள் தினமும் எல்லை தாண்ட முடியாமல் பிடிபட்டன. இருபது வயது எஸ்கோபரிடம் ஆலோசனை கேட்டு முதலாளி நின்ற அந்த சந்தர்ப்பத்தின் போது எஸ்கோபர் உடனே, மகாபிரபு பேசாமல் கதையை முடித்து நதியில் வீசிவிடலாம் என்கிறார். வார்த்தையை காற்றில் பறக்க விடாமல் அப்படியே செய்தும் காட்டினாராம் பாப்லோ எஸ்கோபர். எஸ்கோபரினுடைய குரூர முகத்தை மெல்ல மெல்ல ஏரியாவாசிகள் புரிந்து கொள்ள ஆரம்பித்தார். குப்பத்திலிருந்து மாடி வீட்டுக்கு போனார். ஒன்றுக்கு மேற்பட்ட பங்களாக்களும் நவீன கார்களும் சாத்தியமாயின. அடுத்த ஒரு வருடத்தில் தொழிலின் நெளிவு சுழிவுகள் பழகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலிருந்து தனியே தொழில் தொடங்கினார் பாப்லோ எஸ்கோபர். கொலம்பியாவில் ஒரு போதை சாம்ராஜ்யத்தை உருவாக்க தேவைகள் மிகவும் குறைவு. போதைக்கென்றே சொல்லி வைத்த மாதிரி பூமி அது. கொக்கா இலைகளை வெட்டி தேவையான ரசாயனங்களை கலந்து பொடி செய்து விற்பது என்பது பப்லோவுக்கு அத்துப்படியான ஒரு விஷயம். காரணம், அவர் பாராசூட்டில் குதித்த திடீர் முதலாளி அல்ல, அடியாளாயிருந்து வளர்ந்தவர். ஆகவே அவருக்கு சரக்குகளின் தரம் தெரிந்திருந்தது. தேவையான போது தொழிலாளி வேடம் போடவும், அது மாதிரி பொட்டலம் செய்து விற்கும் போது முதலாளி அவதாரம் எடுக்கவும் அவரால் இலகுவாக முடிந்தது. பப்லோவின் போதை ரூட்டு நேரடியாக அமெரிக்கா தான். கொலம்பியாவின் மெடர்னிலிருந்து கடல் மார்க்கமாக கிழக்கே கியூபாவுக்கு சென்று ஹவானாவில் இறக்கி இன்னொரு கப்பல் மாற்றி அங்கிருந்து அமெரிக்காவினுடைய மியாமிக்கோ நியூ ஆர்லியன்ஸுக்கோ அனுப்பி கொண்டிருப்பார் பாப்லோ. அமெரிக்காவில் இருந்து ஐரோப்பா போனாலும் ஆப்பிரிக்கா போனாலும் பப்லோவுக்கு அதில் கவலை இல்லை. சரி, அத்தனை பெரிய அமெரிக்காவுக்குள் எப்படி இப்படி கிலோ கணக்கில் போதை கடத்தலாம்? சிஐஏ அதிகாரிகள் பார்த்து கொண்டு சும்மா இருப்பார்களா என்று நீங்கள் நினைக்கக்கூடும். சிஐஏ சும்மாதான் இருந்தது. அப்போது சிஐஏ தனக்கு பிடிக்காத கம்யூனிச ஆட்சியாளர் பிடல் காஸ்ட்ரோவை கவிழ்க்க சதி செய்து கொண்டிருந்தது. கியூபாவில் இதற்கென்று சில புரட்சி குழுக்களை கொம்பு சீவி வளர்த்து வந்தது சிஐஏ. அவர்களுக்கு வருடம் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் அமெரிக்காவுக்கு ஒன் அரைவல் விசா. இந்த குழுக்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தன் போதை வேட்டையை அமெரிக்காவில் கட்டவிழ்த்து விட்டார் பாப்லோ. ஒருமுறை பப்லோவின் சரக்கை ஈக்குவாடோர் நாட்டுக்கு அவரது பிசினஸ் சகா கடத்த பப்லோ ஈக்குவாடோருக்கு தேடி போக அங்கே கைது செய்யப்பட்டார் பப்லோ. ஒன்பது மாதங்கள் சிறையில் வாடினார். அதற்கு பிறகு நடந்தது சுவாரஸ்யமான ஒரு சம்பவம். இந்த ஒன்பது மாதங்களுக்குள் ஈக்குவாடோர் போலீஸ் திணைக்களத்தின் பெரும்பாலான அதிகாரிகளை அவரால் மொத்தமாய் வாங்க முடிந்தது.
வழக்கு போட்ட போலீசும் ஆதாரங்களை சமர்ப்பிப்பதில் வேண்டுமென்றே சொதப்பி கேஸை ஒன்றுமில்லாமல் செய்தது. பப்லோவின் விடுதலைக்கு செலவழித்த பணம் மட்டும் பல மில்லியன் டாலர்கள் என்றார்கள். விடுதலையாகி வெளியே வந்ததும் பப்லோ இரண்டு முடிவுகள் எடுத்தார். இனி தன்னுடைய வர்த்தகத்தில் அரசாங்கமோ காவல்துறையோ எந்த காரணம் கொண்டும் தலையிடவே கூடாது. அதற்கு ஒரே வழிதான், தன்னுடைய தொழிலை ஒரு தனி அரசு போல நடத்துவது. இரண்டாவது முடிவு, ஒரு பாதுகாப்புக்கு அரசியலில் குதிப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து எண்பத்தி ஆறு வரையிலான காலகட்டத்தில் உலகம் முழுவதும் புழங்கிக் கொண்டிருந்த அனைத்து வித போதை மருந்துகளுக்கும் விலை நிர்ணயிக்கும் தலைமை கேந்திரமாக கொலம்பியா தான் இருந்தது. பப்லோ இப்படி துணிவுடன் இயங்கிய போது மக்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று நினைக்கிறீர்கள்? அதற்கும் ஒரு வழி செய்தார் பப்லோ. அப்போது கொலம்பிய பொருளாதாரம் அதல பாதாளத்தில் இருந்தது. மக்கள் வறுமை கோட்டுக்கு பல அடி கீழே இருந்தார்கள். இதையெல்லாம் பப்லோ சாதகமாக பயன்படுத்தி கொண்டார். பப்லோ ஒரு வித்தியாசமான கேரக்டர். போதைப்பொருள் வியாபாரம் தான், சர்வதேச கடத்தல் மன்னன் தான், மாபெரும் குற்றவாளியும் தான். ஆனால் அவர் வாழ்ந்த நாற்பத்தி நான்கு வருடங்களில் முதல் பத்து பதினைந்து வருடங்களை கழித்துவிட்டு மிச்சத்தை மட்டும் கணக்கில் எடுத்துக் கொண்டாலும் கொலம்பியாவின் நிகரற்ற மக்கள் நாயகன் என்பார்களாம். பப்லோவிடம் யார் வேண்டுமானாலும் வந்து என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம், உடனே கிடைக்கும். குறிப்பாக ஏழைகளுக்கு வெறும் பணம் காசு மட்டுமல்ல, வீடு கட்டி கொடுத்திருக்கிறார், சாலை போட்டு கொடுப்பாராம், கிணறு வெட்ட ஆள் அனுப்புவாராம், ஊருக்கு மின்சாரம் இல்லை என்றால் அதிகாரிகளை மிரட்டி அனுப்பி வைத்து விளக்கேற்றுவாராம், பள்ளிக்கூடங்களுக்கு லட்ச லட்சமாக கொட்டி கொடுப்பாராம். கொலம்பிய கிராமங்களில் எஸ்கோபரை இயேசு கிறிஸ்துவாக சித்தரித்து போஸ்டர் கூட ஒட்டிய காலங்கள் உண்டு என்று குறிப்பிடப்படுகிறது. அடுத்த கட்டம் என்ன? அரசியல் தானே. நான் அரசியலில் என்னவாக வர வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று கேட்டார் பப்லோ. திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான ஏழை கிராமவாசிகள் பிரசிடென்ட் என்று பரவசம் ஊட்டினார்கள். எஸ்கோபருக்கு ஜனாதிபதி கனவு எதுவும் இல்லை. அவருக்கு ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருந்தது, எப்படியாவது எந்த தங்கு தடையுமின்றி கொக்கேன் வர்த்தகம் செழிக்க வேண்டும். அரசின் எந்த துறையில் இருந்தும் ஒரு கீறல் இந்த வர்த்தகத்தில் விழக்கூடாது. போதை உற்பத்தியில் கொலம்பியா அன்றைக்கு முன்னணியில் இருந்தபடியால் மார்க்கெட்டை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடிந்தது. அதுவும் தனித்தனி முதலாளிகள் தீர்மானிக்கும் விலையாகவே அப்போது இருந்தது. பப்லோ எஸ்கோபர் கொலம்பிய போதை வியாபாரிகள் அனைவரையும் ஒரே குடையின் கீழ் திரட்டி மெட்லின் காட் என்று பெயர் சூட்டினார். மெட்லின் என்பது பப்லோவின் சொந்த ஊர், அதனால் தான் இந்த பெயர் வைக்கப்பட்டதாம். விவசாய நிலங்களை எல்லாம் வளைத்து பிடித்த பப்லோவின் போதை கம்பெனி பல லட்சம் டாலர்களை அவர்களுக்கு வாரி இறைத்துவிட்டு போதை வர்த்தகத்துக்காக வாங்கி கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மட்டும் கொலம்பியாவில் விவசாயிகள் எல்லாம் லட்சாதிபதிகளாகி போனார்கள்.
இதேவேளை அமெரிக்காவுக்கு கடத்தப்படும் கொக்கெயினின் அளவு அதிகரிக்க ஆரம்பித்தது. முதலில் நூறு கிலோ, இருநூறு கிலோ என்று கிலோ கணக்கில் பேசிக் கொண்டிருந்தவர்கள் மிக விரைவில் தொன் கணக்கில் பிசினஸ் செய்ய ஆரம்பித்தார்கள். இலங்கையில் மனம்பேரியின் ஐம்பதாயிரம் கிலோகிராம் ஐஸ் ரசாயன மாதிரிகள் கைப்பற்றப்பட்டதே அது போலத்தான். அமெரிக்க சமூகம் சத்தமின்றி போதைக்குள் மூழ்கிக் கொண்டிருந்தது. அமெரிக்கா ஆடி போய்விட்டது. ஜனவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அன்று அமெரிக்காவில் ஜிம்மி கார்ட்டரின் ஆட்சி முடிந்தது. ரொனால்ட் ரீகன் ரிபப்ளிகன் கட்சி சார்பில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றார். ரீகன் பதவிக்கு வந்த முதல் நாளே அவரிடம் உளவுத்துறையினர் முன்வைத்த விஷயம் என்னவென்றால், அமெரிக்கா போதையில் மூழ்கிக் கொண்டிருக்கிறது, கொலம்பியா நம்மை சீரழிக்கிறது, உடனடியாக ஏதாவது செய்யாவிட்டால் நம் தலைமுறை உருப்படாமல் போய்விடும் என்றார்கள். ரொனால்ட் ரீகனுக்கு பப்லோவின் முழு பராக்கிரமமும் எடுத்துச் சொல்லப்பட்டது. ஒரே ஒரு ஆள் நம் கண்ணில் விரல் விட்டு ஆட்டி கொண்டிருக்கிறான் என்றவாறு பப்லோவின் ஜாதகத்தை கொடுத்தார்கள் உளவுத்துறை அதிகாரிகள். அப்போது அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் நிலை கொண்டிருந்த சோவியத் ரஷ்ய படைகளை துரத்தி அடிக்க அங்கிருந்த போராட்ட குழுக்களுக்கு ஏராளமாக செலவு செய்து கொண்டிருந்தது. இந்த நிலையில்தான் இப்படி ஒரு எதிர்பாராத நெருக்கடியை எதிர்கொண்டது ரீகன் அரசு. கொலம்பிய அரசாங்கத்தால் பப்லோவை நெருங்கவே முடியாது என்றும் கொலம்பிய காவல்துறையிலும் நீதி அமைச்சிலும் சுங்க திணைக்களங்களிலும் பலர் பப்லோவிடம் விலை போயிருக்கிறார்கள் என்றும் புரிந்து கொண்டார் ரீகன். ஆப்கானில் அமெரிக்காவினுடைய ப்ராக்சிகளை கவனிப்பதை விட உள்நாட்டு மக்களின் வாழ்க்கை முக்கியம், அவசரமாக தடுக்க வேண்டிய விவகாரம் இது. ஆரம்பத்தில் படகு வழியாக கடத்திய பப்லோ பின்னர் விமான பயணிகள் மூலம் கடத்தி இப்போது சில தனியார் விமானங்கள் மூலமாக கடத்துகிறார். இதை இத்தோடு விடக்கூடாது என்று முடிவு செய்தது அமெரிக்காவினுடைய காங்கிரஸ். கொலம்பிய ஜனாதிபதிக்கு ஒரு காரசாரமான கடிதத்தை எழுதினார் ரீகன். போதை கடத்தலை தடுக்க கூட்டு ஒப்பந்தத்துக்கு தயாராகுமாறு கிட்டத்தட்ட மிரட்டல் பாணியில் இருந்தது அந்த கடிதம். பப்லோவுக்கு அடுத்து நடந்தது என்ன? கொலம்பிய அரசு ரீகனின் கடிதத்துக்கு என்ன பதில் சொன்னது? பப்லோ பாராளுமன்றம் சென்றாரா? நாளை இந்த பதிவை தொடர்வோம். ஆனால் ஒரு நிமிஷம், பப்லோ எஸ்கோபரினுடைய இந்த கதையை கொலம்பியாவில் நடந்த ஒரு சரித்திரமாக மட்டும் கடந்து சென்று விடாதீர்கள். இன்று இலங்கையினுடைய தெருக்களில் நாம் ஒரு மினி கொலம்பியாவினுடைய உருவாக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். கெஹல் பத்ர பத்மேக்களும் சம்பத் மனம்பேரிகளும் சூலம்பிட்டிய அமரேக்களும் பப்லோ எஸ்கோபர் நடந்து சென்ற அதே பாதையில் தான் பயணிக்க தொடங்கினார்கள். அவர்களும் தங்களை காப்பாற்றிக் கொள்ள அரசியலில் நுழைந்தார்கள். அவர்களும் மக்களின் வறுமையை பயன்படுத்தி தங்களை நாயகர்களாக காட்டிக்கொள்ள முயன்றார்கள். அவர்களும் லஞ்சம் கொடுத்து சட்டத்தையும் அதிகாரிகளையும் தங்களுடைய சட்டை பைக்குள் வைத்திருக்க பார்த்தார்கள். பப்லோ எஸ்கோபர் கொலம்பியாவினுடைய ஒரு தலைமுறையையே அழித்தொழித்தார். அவர் விதைத்த விஷத்தின் விளைவுகளை அந்த நாடு இன்றும் அறுவடை செய்து கொண்டிருக்கிறது. அவர் உருவாக்கிய அந்த நார்கோ டெரரிசம் கலாச்சாரம் கொலம்பியாவினுடைய ஆன்மாவையே சிதைத்து போட்டது. நாம் அதிர்ஷ்டசாலிகள். நமது தேசம் அந்த படுகுழியில் முழுமையாக விழுவதற்கு முன் ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது நண்பர்களே. இன்று போதைக்கு எதிராகவும் பாதாள உலகுக்கு எதிராகவும் ஒரு மாபெரும் யுத்தம் இங்கு தொடங்கப்பட்டுள்ளது. பப்லோ எஸ்கோபரின் கதை நமக்கு ஒரு எச்சரிக்கை, ஒரு பாடமும் கூட. ஒரு தனிப்பட்ட குற்றவாளியின் எழுச்சி என்பது ஒரு சிஸ்டத்தின் வீழ்ச்சி. அந்த சிஸ்டத்தை நாம் சரி செய்ய தவறினால் ஒவ்வொரு தெருவிலும் ஒரு புதிய எஸ்கோபர் பிறப்பான். இலங்கை கொலம்பியாவாக மாறுவதை தடுக்கும் இந்த போரில் நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய தருணம் இது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.